தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, பி ஆர் கவாய், சூரியகாந்த் ஆகியோர் அடங்கிய அமர்வு உயர்நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளின் எண்ணிக்கையை குறைக்கும் வகையில் ஓய்வு பெற்ற நீதிபதிகளை தற்காலிகமாக நியமிக்கலாம் என தெரிவித்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மரியாதைக்குரிய டி ஒய் சந்திரசூட் அமர்வு இருநூத்தி இருபத்தி நாலு ஏ விதியின் கீழ் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமிக்க பயன்படும் சட்ட விதி உயர்நீதிமன்றங்களுக்கு தற்காலிகமாக நியமிப்பதற்குண்டான வழிமுறைகளை வழங்கியிருந்தது. அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலித்த உச்ச நீதிமன்றம் தற்போது ஒவ்வொரு உயர்நீதிமன்றங்களையும் இரண்டு முதல் ஐந்து நீதிபதிகள் வரை ஓய்வு பெற்றவர்களை தற்காலிக நீதிபதிகளாக நியமிக்க பரிந்துரைக்கலாம் என்றும் மொத்த நீதிபதிகள் எண்ணிக்கையில் பத்து சதவீதத்தை தாண்டக்கூடாது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். உயர் நீதிமன்றங்களில் இந்தியா முழுக்க அறுபத்தி ரெண்டு லட்சங்கள் தற்போது நிலுவையில் இருக்கின்றன. அதில் பதினெட்டு லட்சம் வழக்குகள் கிரிமினல் வழக்குகள், நாற்பத்தி நாலு லட்சம் வழக்குகள் சிவில் வழக்குகள். இந்த உத்தரவு இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய உயர்நீதி உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய உத்தரவு என்பது முழுக்க முழுக்க உழைக்கும் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எதிரானது என்பதை ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம் சார்பிலே நாங்கள் பதிவு வைத்துக் கொள்கிறோம். வருகின்ற புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவிலே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வாயிலே ஆவின் பாலகம் அருகிலே போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் தற்போது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றங்களிலே ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு நீதிபதி பணியிடங்கள் இருக்கின்றன. அதில் எழுநூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழு பணியிடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன. முப்பத்தி ரெண்டு சதவீத பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. அறுபத்தி ரெண்டு லட்சம் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் உள்ள வழக்குகள் நிரப்பப்படாத நீதிபதியினுடைய பணியிடங்கள் குறித்து மதுரையினுடைய மக்களவை உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் அமைச்சகத்திடம் கேள்வி எழுப்பும் போது, நீதித்துறை அமைச்சகத்திடம் கேள்வி எழுப்பும் போது அதற்கு பதில் அளித்துள்ள சட்ட இணை இணையமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் அவர்கள் இந்தியாவில் இருபத்தைந்து உயர்நீதிமன்றங்களில் சிறிய மாநிலங்களான மேகாலயம், திரிபுரா, சிக்கிம் ஆகியவற்றில் மட்டுமே முழுமையாக நிரப்பப்பட்டுள்ளன என்றும் பல்வேறு மாநிலங்களில் ஐம்பது சதவீத நீதிபதி பணியிடங்கள் காலியாக உள்ளன என்று சொல்லியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக அலகாபாத் உயர்நீதிமன்றத்திலே நூத்தி அறுபது பணியிட நீதிபதி பணியிடங்களிலே அறுபத்தோரு மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன. பத்து லட்சம் வழக்குகள் அங்கு நிலுவையில் இருக்கின்றன. குஜராத்திலே ஐம்பத்தி ரெண்டு பணியிடங்களிலே முப்பத்தி ரெண்டு நீதிபதிகள் மட்டுமே பணியமர்த்தப்பட்டுள்ளார்கள். உச்ச நீதிமன்றத்திலே பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது வழக்குகளும் உயர் நீதிமன்றத்திலே இருபத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வழக்குகளும் சார்பு நீதிமன்றங்களிலே ஒரு கோடியே பதினஞ்சு தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது வழக்குகளும் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருக்கின்றன. இந்தியா முழுக்க ஒன்றரை கோடி வழக்குகள் தற்போது வரை ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருக்கின்றன.
ஒரு வழக்கு என்பது அடிப்படை கட்டமைப்புகள் இல்லாமல் வழக்கு தாமதமாகுது என்பதை தாண்டி நீதிபதிகளே இல்லாமல் தாமதமாகுது என்பது அரசியலமைப்பு உரிமை சரத்து இருபத்தொன்னுக்கு முழுக்க முழுக்க எதிரானது. நீதிபதி பணியிடங்கள் இல்லாமல் இருப்பதால் பொதுமக்களுக்கு நீதி வழங்குவது என்பது சாத்தியப்பாடு இல்லாமல் இருக்கிறது. அது மட்டுமல்லாது நீதிபதி பணியிடங்களே முப்பத்தி ரெண்டு சதவீதம் காலியாக இருக்கும்போது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய உயர் உயர் நீதிமன்றங்களில் அல்லது சார்பு நீதிமன்றங்களில், மாவட்ட நீதிமன்றங்களில் நீதிபதி பணியிடங்கள், ஊழியர்களுக்குரிய பணியிடங்கள் என்பது காலியாகிறது. சென்னை உயர் நீதிமன்றத்தில் கூட நூற்றுக்கணக்கான இன்னைக்கு இருக்கக்கூடிய இங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் பணியிடம் காலியாக இருக்கிறது. இன்னைக்கு பண்டல் கேஸ் கட்டி தேடுவதற்கு கூட மூன்று பேர் இருக்கக்கூடிய நிலைமை என்பது மோசமான நிலைமை என்பது இருக்கிறது. ஒரு வழக்கை இன்னைக்கு எண்ணிடுவது என்பதற்கு, நம்பராக்குவது என்பதற்கு கடினமான சூழ்நிலை வழக்கறிஞர்களும் பொதுமக்களும் வழக்காடிகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுக்க நீதிபதிகள் பணியிடங்கள், ஊழியர்களுடைய பணியிடங்களை அரசு நிரப்ப வேண்டும். தாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். இது போன்று நீதிபதி பணியிடங்களை அதிகப்படுத்த வேண்டும், நிரப்ப வேண்டும் என்றும் அதிகப்படுத்த வேண்டும் என்றும். பொதுவாக இன்றைக்கு சென்னை தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஆறரை கோடி பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இருநூறு நீதிபதி உயர் நீதிமன்றத்திலே இன்றைக்கு இருக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு இந்தியா முழுக்க இது போன்ற நிலை இல்லாமல் தற்காலிகமாக ஓய்வு பெற்றவர்களை, ஓய்வு பெற்றவர்கள் மீது மரியாதை இருக்கிறது வழக்கறிஞர்களுக்கு. ஆனால் அதே நேரத்தில் ஓய்வு பெற்றவர்களை தற்காலிகமாக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நிர்ணயம் செய்வது என்பது நிரந்தரமாக நீதிபதிகள் வரக்கூடாது என்பதற்கும், தொடர்ந்து இருக்கக்கூடாது என்பதற்கும், நீதி வழங்கக்கூடாது என்பதற்கும் ஒரு முன்னுதாரணமாக அமைந்துவிடும். திறமையான வழக்கறிஞர்கள் உயர் நீதிமன்றத்திலே, மாவட்ட நீதிமன்றத்திலே, கீழமை நீதிமன்றத்திலே இன்றைக்கு இருந்து சார்பு நீதிமன்றத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குரிய வாய்ப்பு வழங்கி அவர்களை நீதிபதிகளாக நியமித்து மக்களுக்கு நீதி வழங்குவது. நீதிமன்றங்கள், வழக்கறிஞர்கள் அத்தனை பேரும் மக்களுக்காகத்தான். அப்படி இருக்கும்போது இது போன்ற குறைபாடுகளை நீக்குவதற்கு பதிலாக தற்காலிகமாக நீதிபதிகளை நியமிப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம் இதை முழு முழுமையாக எதிர்க்கிறோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் சங்கங்கள் இந்த நிலைப்பாடை முழுமையாக எதிர்க்க வேண்டும், எதிர்த்து போராட வேண்டும். ஒருபோதும் உயர் நீதிமன்றங்களிலே ஓய்வு பெற்ற நீதிபதிகளே அவர்கள் மீது மரியாதை இருந்தாலும் அவர்களை நியமிப்பது என்பது கூடாது. அதே நேரத்திலே தவறு செய்யக்கூடிய பல்வேறு நீதிபதிகள் உழைக்கிறார்கள், வேலை செய்கிறார்கள், நேர்மையாகவும் இருக்கிறார்கள். அதே நேரத்திலே மக்கள் சார்பு இல்லாமல் மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், நேர்மையாக இல்லாதவர்கள், வேலையை செய்யாதவர்கள், இவர்களை போன்ற நீதிபதிகளை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்தியாவிலே ஒரே ஒரு நீதிபதியை கூட பாராளுமன்றத்தின் மூலம் வாக்கெடுப்பு நடத்தி இதுவரை நீக்கம் செய்யப்படவில்லை. தவறு செய்யக்கூடிய நீதிபதிகளை நீக்குவதற்கும் அரசாங்கம் சட்டம் இயற்ற வேண்டும், நீக்குவதற்குண்டான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இதையெல்லாம் வலியுறுத்தி வரக்கூடிய புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவிலே ஜனநாயக வழக்கறிஞர் சங்க சார்பிலே நாங்கள் போராட்டம் நடத்தி வருகிறோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த கோரிக்கைக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓய்வு பெற்ற நீதிபதிகளை ஒருபோதும் உயர் நீதிமன்றத்தை அனுமதிக்க கூடாது என்ற கோரிக்கையுடன் நடைபெறக்கூடிய போராட்டத்துக்கு பொதுமக்களும் வழக்கறிஞர்களும் ஆதரவு தர வேண்டும் என ஜனநாயக வழக்கறிஞர் சங்க சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.